Akbar Birbal கதை அறிந்ததுதான். இது இன்னும் ஒரு கதை. ஒரு நாள் அக்பர் பீர்பலிடம் கேட்டார், கடவுளுக்கு எண்ணற்ற பக்தர்கள் இருக்க வறியவர்களை காக்க அவரே ஒவ்வொரு முறையும் ஏன் அவதாரம் எடுத்து அவர்களை காப்பாற்றுகிறார்? பீர்பல் பதில் சொல்ல கால அவகாசம் கேட்டார். ஒரு நாள் அரசர் தன் பரிவாரங்களுடன் குடும்பமாக பெரிய அரண்மனை படகில் உல்லாச பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது படகின் ஓரத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டே வந்த இளவரசர் திடீரென்று ஆற்றில் தவறி விழுந்து விட்டார். பதபதைத்து போன அக்பர் உடனே ஆற்றில் குதித்து இளவரசரை காப்பாற்ற விழைந்தார். இதற்குள் காவலர்கள் இளவரசரை காப்பாற்றி ஆசுவாசப்படுத்தினார்கள். அப்போது பீர்பல் சொன்னார், அரசே அரசே, படகில் இத்தனை பேர் இருந்தும் ஒருவரிடமும் சொல்லாமல் தாங்களே ஏன் இளவரசரை காப்பாற்ற ஆற்றில் குதித்தீர்கள்? இதே போல்தான் ஆண்டவனும் தன் பக்தர்களை காப்பாற்ற தானே செயல்படுகிறான். கடவுளை நம்பினவர்களை அவர் கைவிட மாட்டார்.